சீமானை சந்தித்து முக்கிய ஃபைலை கொடுத்துவிட்டு வந்த ரவீந்திரன் துரைசாமி, ஃபைலில் உள்ள மேட்டர்ஸை பார்த்து அதிர்ந்து போன சீமான். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பல்வேறு தரப்பினர் தங்களை வியூக வகுப்பாளர்கள், அரசியல் ஆய்வாளர்கள்னு சொல்லி தமிழ்நாட்டுல சுற்றி சுழன்று வந்தாலும் தான் சொல்றதுல 10க்கு அட்லீஸ்ட் 8வது சரியா வரணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை முன்வைப்பாரு. அதிமுக விஷயத்தை மட்டும் கடந்து ரவீந்திரன் துரைசாமியுடைய அரசியல் பார்வையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே சரியா தான் இருக்கும். அந்த அளவுக்கு சமீபத்துல திருமாவளவன் திமுகவுக்கு ஆட்டம் காட்டும் பொழுது கூட திருமாவளவன் திமுகவை தாண்டி வேற விடயத்தை யோசித்தார்னா அவர் அரசியல்ல செல்லா காசாகிடுவார் அப்படிங்கிறத ரொம்பவே அழுத்தி ரவீந்திரன் துரைசாமி சொன்னாரு. அவர் சொன்ன விடயங்களை கேட்டுதான் திருமாவளவனே பேக்கடித்தார் அப்படிங்கிற பேச்சுக்களுமே அரசியல் வட்டாரத்துல இருக்கு. இந்த சூழல்ல ரவீந்திரன் துரைசாமி தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி குறித்த பாசிட்டிவான விடயங்களை நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பெரிய அளவுல பேசிட்டு வர்றாரு. அதுக்கு முன்னாடி கூட நாம் தமிழர் கட்சி குறித்து பேசக்கூடிய ஒரே அரசியல் ஆய்வாளராக அவர் தான் இருந்தார். ஆனா இப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெரிய அளவு வாக்குகளை பெறும் அப்படிங்கிறத அவர் ஒருவர் தான் சொல்லிட்டு வர்றாரு. அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடியவர்கள் அனைவருமே நாம் தமிழர் கட்சியின் 8% வாக்குகள் 7ஆம் மாறும் இல்ல 6ஆம் மாறும் அப்படின்ட்டு நெகட்டிவா பேசிக் கொண்டிருக்கும் சூழல்ல ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் மட்டும்தான் ஒரு ஹோப் கொடுத்துட்டே இருக்கிறாரு. இந்த சூழல்ல சீமானை போய் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சந்திச்சிருக்கிறாரு. அவர் சந்தித்தது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான ஆய்வு கட்டுரையை கொண்ட ஒரு ஃபைலையும் சீமான் கொடுத்திருக்காரு. அதை படித்து பார்த்த சீமான் அவர்கள் ரொம்பவே ஆச்சரியமும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டின் இன் அண்ட் அவுட் அரசியலை களத்துல போய் ஆராய்ந்து அவருடைய டீம் ஃப்ரேம் பண்ண ஒரு சில விடயங்களை சீமானுக்கு அளிச்சிருக்காரு. அதுல ரொம்ப முக்கியமா இந்த அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு விவகாரத்துல நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கொண்டிருக்கும் முன்னெடுப்பை இன்னும் வீரியமா எடுத்து பறையர் தேவேந்திரர் மக்கள் மத்தியில கொண்டு போனா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைய நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத கோடிட்டு காட்டியிருக்காங்க. அதன் பிறகு 234 தொகுதியிலையுமே நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை போட்டு களமிறங்கினா மட்டும்தான் இந்த 5 முனை போட்டியில மிகப்பெரிய அளவு ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும். அதை தாண்டி ஏதாவது ஒரு கட்சியோட நான் கூட்டணி போறேன் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா அது உங்களுக்கு நெகட்டிவா மாறிடும் அப்படிங்கிறதையும் ரவீந்திரன் துரைசாமி கோடிட்டு காட்டியிருக்காரு. ஏன்னா 2026 இல்லைனாலும் 31ல மிகப்பெரிய அளவு முதலமைச்சராக வாய்ப்புகள் சீமானுக்கு பெரிய அளவு களத்துல இருக்கு அப்படிங்கிறதையும் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் கோடிட்டு காட்டியிருக்காரு. அதை தாண்டி தமிழ்நாட்டில் உள்ள சமூகங்களை பத்தி ரவீந்திரன் துரைசாமி அவர்களை தாண்டி இங்க யாருக்கும் பெரிய அளவு தெரியாது. சோ அந்த சமூகங்கள் எந்த அளவு பாப்புலேஷன்ல இருக்காங்க, அவர்கள் எந்தெந்த சமூகங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு 2024 தேர்தலில் பெரிய அளவு வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிற டேட்டாஸ் அனைத்தையுமே பூத் மேப்பிங் பண்ணி ரவீந்திரன் துரைசாமியுடைய டீம் சீமானுக்கு அந்த ஃபைல போட்டிருக்காங்க. அதுல பல ஆச்சரியமான விடயங்கள் இருந்திருக்கு. அதை சீமான் அவர்கள் பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டிருக்காரு. அது அவர் கொஞ்சம் அதிர்ச்சியுமே கொடுத்திருக்கு. சோ அந்த அளவுக்கான ஒரு சில சமூகங்கள் பெருவாரியா நாம் தமிழர் கட்சி ஆதரிச்சிருக்காங்க. சோ அதையும் கரெக்டா கேப்சர் பண்ணி அந்த ஆதரவையும் இன்னும் அதிகரிக்கிறதுக்கும் தனக்கு வாக்களிக்காத பிற சமூகங்களையும் தன் பக்கம் திருப்புறதுக்குமான ஒரு சில ஸ்ட்ராட்டஜியையும் சீமானுக்கு ரவீந்திரன் துரைசாமி பகிர்ந்துள்ளதாக சொல்லப்படுது. சோ இவை அனைத்தையுமே கூட்டி கழிச்சு பார்க்கும்போது 2026 தேர்தலுக்கான ஒரு புலிப்பாய்ச்சல் சீமான் பாய்வதற்கான மொத்த டேட்டாவையும் ரவீந்திரன் துரைசாமி சீமானுக்கு பரிசளித்துள்ளதாகவே சொல்லப்படுது. சோ தன்னுடைய தம்பி எப்படியாவது அரசியல்ல முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற நோக்கத்துல ரவீந்திரன் துரைசாமியும் சரி அவருடைய டீமும் சரி பெரிய அளவு கிரவுண்ட் ஒர்க் பண்ணி அவருக்காக இந்த டேட்டாஸ் கொடுத்திருக்காங்க. என்னதான் மோடி சப்போர்ட்டராக இருந்தாலும் சீமானை மோடி பக்கம் கொண்டு போகணும்னு ரவீந்திரன் துரைசாமி தொடக்கத்துல முயற்சி எடுத்தாலும் சீமான் பக்கத்துல அதுக்கான ரெட் சிக்னல் தான் காட்டப்பட்டுச்சு அப்படிங்கிற காரணத்துக்காக ரவீந்திரன் துரைசாமியும் இப்போ அந்த விவகாரத்துல பேக் அடிச்சிருக்காரு. அதை தாண்டி சீமான் தனித்து நின்று களமாடினாலே எப்படி வாக்குகள் அறுவடை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் வகுத்து கொடுத்திருக்காரு. சோ இது நிச்சயமாக வரக்கூடிய 2026 தேர்தலில் சீமானுக்கு பெரிய அளவு பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அரசியல் வட்டாரங்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. நன்றி, வணக்கம்.